இரண்டாம் முத்திரை, இதுக்கான மூல வசனம் வெளிப்படுத்தல் விசேஷம் ஆறாவது அதிகாரம் மூன்றாவது நான்காவது வசனத்துல இரண்டாம் முத்திரைக்கான விஷயங்கள் இருக்குது. இரண்டாம் முத்திரை, இங்க என்ன குதிரை வருது? முதல் நாலு முத்திரையில நாலு குதிரை வருது. முதல் முத்திரையில வெள்ளை குதிரை வந்து ஏசப்பா சமாதானமா சுவிசேஷத்தை அனுப்பி விடுறாரு. சுவிசேஷத்தை ஒத்துக்கப்பா, ஒத்துக்கலைனாக்கா நான் தீர்ப்பு கொடுப்பேன்னு சொல்லி அவர் சொல்றாரு. ஒத்துக்கிட்டவங்க சமாதானமா இருக்கிறாங்க, ஒத்துக்காதவங்களுக்கு என்ன நடக்குதுன்றதை நம்ம பார்க்கலாம். சிகப்பு குதிரையை அனுப்புறாரு. முத்திரை என்றால் என்ன? அது இந்த பேகன் ரோம பேரரசு மேல ஏசப்பா கொடுக்கும் நீதியான தீர்ப்புகள். இதுதான் வந்துட்டு முத்திரைகள். முதல்ல வெள்ளை குதிரையை அனுப்பிவிட்டார், சமாதானத்தை அனுப்பிவிட்டார், சுவிசேஷத்தை அனுப்புனாரு. நிறைய பேர் ஒத்துக்கல, ஒரு சிறு கூட்டம் தான் வந்துட்டு ஒத்துக்குச்சு. அதனால என்ன பண்றாருன்னு சொன்னாக்கா சிகப்பு குதிரையை அனுப்புறாரு. இதுக்கான வசனங்கள் படிக்கலாம். வெளிப்படுத்தல் விசேஷம் ஆறாவது அதிகாரம் வசனங்கள் மூன்று நான்கு படிக்கலாம்.
அவர் இரண்டாம் முத்திரையை உடைத்தபோது இரண்டாம் ஜீவனானது, நீ வந்து பார் என்று சொல்ல கேட்டேன். அப்பொழுது சிவப்பான வேறொரு குதிரை புறப்பட்டது. அதின்மேல் ஏறி இருந்தவனுக்கு பூமியில் உள்ளவர்கள் ஒருவரை ஒருவர் கொலை செய்யத்தக்கதாக சமாதானத்தை பூமியிலிருந்து எடுத்து போடும்படியான அதிகாரம் கொடுக்கப்பட்டது. ஒரு பெரிய பட்டயமும் அதற்கு கொடுக்கப்பட்டது.
ஸோ இப்போ சிகப்பு குதிரை அனுப்புனாரு அப்படின்னு சொல்லி வசனத்துல இருக்குது. அதன் மேல் ஏறி இருந்தவனுக்கு பூமியில் உள்ளவர்கள் ஒருவரை ஒருவர் கொலை செய்யத்தக்கதாக. ஸோ சண்டை நடக்குது, சமாதானம் எடுக்கப்பட்டு போகுதுன்னு சொல்லி வசனத்திலே ரொம்ப தெளிவாக நமக்கு இருக்குது இல்லைங்களா? இதுக்கான அந்த புரிதலை வந்துட்டு பார்க்கலாம் வசனங்கள் மூலியமா. முதல் குதிரை சமாதான குதிரை முடிஞ்சு போயிடுச்சு. சுவிசேஷம் கொஞ்சம் பேர் ஒத்துக்கிட்டாங்க, பட் நிறைய பேர் ரிஜெக்ட் பண்ணிட்டாங்க. அடுத்து சிகப்பு குதிரை வருது. சிகப்பு அப்படின்றதுக்கு அர்த்தம் நம்ம வசனத்துல இருந்தா எடுக்கணும். சிகப்பு என்றால் ரத்தம் சிந்துதலை குறிக்கிறது தான் சிகப்பு என்ற அர்த்தம். Red means it's bloodshed. சிகப்பு என்றால் ரத்தம் சிந்துதல். இதுக்கான வசனங்கள் படிக்கலாம். ஏசாயா அறுபத்தி மூணு இரண்டாம் மூன்றாம் வசனத்தை படிக்கலாம்.
உம்முடைய உடுப்பு சிவப்பாகவும் உம்முடைய வஸ்திரங்கள் ஆலையை மிதிக்கிறவன் வஸ்திரங்கள் போலவும் இருக்கிறதென்ன? நான் ஒருவனாய் ஆலையை மிதித்தேன், ஜனங்களில் ஒருவனும் என்னோடு இருந்ததில்லை. நான் என் கோபத்தில் அவர்களை மிதித்து என் உக்கிரத்திலே அவர்களை நசுக்கி போட்டேன். அதனால் அவர்கள் இரத்தம் என் வஸ்திரங்கள் மேல் தெறித்தது, என் உடுப்பையெல்லாம் கறைப்படுத்தி கொண்டேன்.
உங்களோட உடுப்பு ஏன் சிகப்பா இருக்கு அப்படின்னு சொல்லி கேள்வி கேட்கறப்ப அவர் என்ன சொல்றாரு? நான் வந்துட்டு ரத்தம் என்னோட உடுப்புல பட்டுருச்சுப்பா அப்படின்றார். சிகப்பு எதை குறிக்குது? ரத்தத்தை குறிக்கிறது தான் சிகப்பு கலர். இன்னும் வசனங்கள் இருக்குது. ரெண்டு ராஜாக்கள் மூன்றாவது அதிகாரம் இருபத்தி ரெண்டாவது வசனம். ரெண்டு ராஜாக்கள் மூன்று இருபத்தி ரெண்டுல மோவாபியர் அதிகாலமே எழுந்தபோது சூரியன் தண்ணீர் மேல் பிரகாசித்ததினால் அந்த தண்ணீர் அவர்களுக்கு ரத்தம் போல் சிவப்பாய் காணப்பட்டது.
ரத்தம் போல் என்ன கலர்ல இருந்துச்சு? சிகப்பாய் காணப்பட்டது. சிவப்பு என்றால் ரத்தத்தை குறிக்கிறது, பிளட் ஷெட்டை குறிக்கிறது. நாகூம் ரெண்டாவது அதிகாரம் மூன்றாவது வசனம், நாகூம் ரெண்டு மூணுல அவனுடைய பராக்கிரமசாலிகளின் கேடயம் இரத்தமயமாகும், அவனுடைய யுத்த வீரர் இரத்தாம்பர தரித்து கொண்டிருக்கிறார்கள். அவன் தன்னை ஆயத்தம் பண்ணும் நாளிலே ரதங்கள் ஜுவாலிக்கிற கடகங்களை உடையதாய் இருக்கும், ஈட்டிகள் குலுங்கும். பராக்கிரமசாலிகளோட கேடயத்துல ரத்தமா இருக்கும். ஏன்னாக்க போர் செய்யும் பொழுது ரத்தம் ஆப்வியஸ்லி இது மேலே தெறிக்கும், கேடயத்தின் மேலே ரத்தம் தெளிக்கும். அதனால ரத்தத்தோட கலர் வந்துட்டு என்ன கலர் கொடுத்துருக்குறாங்க? ரெட் அப்படின்ற கலர் தான் இங்கிலீஷில் எழுதியிருக்குது. ஸோ சிகப்பு நிறம் எதை குறிக்குது? ரத்தம் சிந்துதலை குறிக்கிறது தான் சிகப்பு நிறமும். ஆனால் ஒருவருடைய பட்டயம் ஒருவருக்கு விரோதமாக இருந்துச்சு அப்படின்னு சொல்லி வசனத்தில் இருக்குது. இது உள்நாட்டு போரை குறிக்கிறது. யோசிச்சு பாருங்களேன், ரெண்டு நாடுகளுக்கு இடையில சண்டை நடக்குதுன்னு சொன்னால் ஒரு நாட்டோட அந்த ஆர்மி போய் இன்னொரு நாட்டில் தான் வந்து கொலை பண்ணும். ஆனால் ஒரு நாட்டுக்குள்ளாரே குழப்பம் வந்துச்சுன்னா என்ன நடக்கும்? ஒருவருடைய பட்டயம் ஒருவனுக்கு எதிராக திரும்பும். ஸோ உள்நாட்டு போரை குறிக்கிறது தான் ஒருவர் பட்டயம் ஒருவருக்கு விரோதமாய். இது ஸ்வாட், பட்டயம் என்றால் இது வந்து போரை குறிக்கிறது. Sword means it's war, killing one another one another means civil war. ஒருவர் பட்டயம் ஒருவருக்கு விரோதமாக. இதுக்கான வசனங்கள் நிறைய வசனங்கள் இருக்கு. அதில் ஒரு ரெண்டு மூணு சாட்சிகள், ரெண்டு மூணு வசனங்களை பார்க்கலாம். ஒன்று சாமுவேல் பதினாலு இருபது. சவுலும் அவனோடு இருந்த ஜனங்களும் கூட்டம் கூடி போர்க்களத்துக்கு போனார்கள். ஒருவர் பட்டயம் ஒருவருக்கு விரோதமாய் இருந்தபடியால் மகா அமளி உண்டாயிற்று. ஒரு ஆர்மிக்குள்ளாரே ஒருவருடைய பட்டயம் இன்னொருத்தருக்கு எதிராக திரும்பிருச்சு அப்படின்னா அவங்களுக்குள்ளாரே சண்டை, சிவில் வார் வந்துருச்சு. ரெண்டு நாளாகமம் இருபதாவது அதிகாரம் இருபத்தி மூணாவது வசனம். எப்படியெனில் அம்மோன் புத்திரரும் மோவாபியரும் சேயீர் மலைதேச குடிகளை சங்கரிக்கவும் அழிக்கவும் அவர்களுக்கு விரோதமாய் எழும்பினார்கள். சேயீர் குடிகளை அழித்து தீர்ந்தபோது தாங்களும் தங்களில் ஒருவரை ஒருவர் அழிக்கத்தக்க விதமாய் கை கலந்தார்கள். ஒருவருடைய பட்டயம் ஒருவருக்கு விரோதமாக தாங்களே தாங்களை கொன்னுக்கிட்டாங்க. இது எதை குறிக்குதுன்னு சொன்னா அந்த நாட்டுக்குள்ளரே ஒருத்தர் ஒருத்தர் அடிச்சுக்கிறது. இப்போ நம்ம எந்த ராஜ்யத்தை பற்றி நம்ம பேசிட்டு இருக்கிறோம்? ரோம ராஜ்யம், பேகன் ரோம ராஜ்யத்தை பற்றி பேசுகிறோம். பேகன் ரோம ராஜ்யத்துக்குள்ளார சிவில் வார் நடந்தது தான் இந்த வசனம் குறிக்குது. இதுக்கான இன்னும் ஆதார வசனங்கள் நமக்கு இருக்குது. நியாயாதிபதிகள் ஏழு இருபத்தி ரெண்டுல முன்னூறு பேரும் எக்காலங்களை ஊதுகையில், இது கிதியோனோட போற முன்னூறு பேர், முன்னூறு பேரும் எக்காலங்களை ஊதுகையில் கர்த்தர் பாளையமெங்கும் ஒருவர் பட்டயத்தை ஒருவருக்கு விரோதமாய் ஓங்க பண்ணினார். சேனையானது சேரோத்தில் உள்ள பெத்சிதா மட்டும் தாபாத்திற்கு சமீபமான ஆபேல் மெகோலாவின் எல்லை மட்டும் ஓடி போயிற்று. ஒருவர் பட்டயம் ஒருவருக்கு விரோதமாக அவங்களுக்குள்ளாரே அவங்க அடிச்சுக்கிட்டு ஒருவரை ஒருவர் அவங்க கொன்னுட்டாங்க. இது சிவில் வாரை குறிக்கிறதுக்கான நிறைய வசனங்கள் நமக்கு பைபிளில் இருக்குது.
இப்போ இரண்டாம் முத்திரையோட விளக்கத்தை பார்க்கலாம். சிகப்பு கலர் அப்படின்னு சொன்னால் அது ரத்தம் சிந்துதலை குறிக்கிறதுன்றதை பார்த்தோம். ஒரு ஒரு பட்டயம் ஒருவருக்கு விரோதமாக இருக்குதுன்னு சொன்னால் உள்நாட்டு போர், அதாவது சிவில் வார். இப்போ இதுக்கான நிறைவேறுதல் எப்போ நடந்துச்சு? இரண்டாம் முத்திரைக்கான நிறைவேறுதல் ரோமானிய ராஜ்யத்தில் வந்துட்டு உள்நாட்டு போர்கள் நடக்குது. ரத்தம் சிந்துதல் ஆனால் வெளிநாட்டு ராஜாவால் கிடையாது, இது உள்நாட்டு போர்களால் நடக்கிற ரத்தம் சிந்துதல். இது எந்த வருஷத்துலேருந்து எந்த வருஷம்? கிபி நூற்றி எண்பதுலேருந்து கிபி இரநூத்தி முப்பத்தி ஐந்து வரைக்கும். கிபி நூற்றி எண்பதுலேருந்து கிபி இரநூத்தி முப்பத்தி ஐந்து வரைக்கும் நீங்கள் ரோம ராஜ்யத்தோட அந்த வரலாறை படித்து பார்த்தீங்கன்னா அவங்களுக்குள்ளார அநேக சிவில் வார்ஸ் நடக்குது. இந்த சிவில் வார்ஸ் நடக்கிறப்ப ஏன் எதுக்காக சிவில் வார் நடக்குது அப்படின்றத பார்த்தீங்கன்னா ஒரு வருஷம் இருக்குது நூற்றி தொண்ணூற்றி மூணு. நம்ம எந்த வருஷம் பார்த்துட்டு இருக்கிறோம்? நூற்றி எண்பதுலேருந்து இரநூத்தி முப்பத்தஞ்சு வரைக்கும். நூற்றி தொண்ணூற்றி மூணில் அஞ்சு பேர் நான் தான் ராஜான்னு சொல்லி சொல்லிக்கிட்டாங்க. அஞ்சு அரசர்கள் ரோம ராஜ்யத்தில் இருக்க அஞ்சு பேர் நான் தான் சீசர் அப்படின்னு சொல்லி அவங்க சொல்லிக்கிட்டு ஒவ்வொருத்தருக்கும் வந்துட்டு அஞ்சு பேர்னா யோசிச்சு பாருங்க, ஒரு நாட்டில் நூறு நூறு சதவீதம் படைகள் இருக்குது அப்படின்னு சொன்னால் ஒவ்வொருத்தர் பின்னாடியும் இருபது சதவீதம் போயிடுது. ஒருத்தர் ஒருத்தர் அடிச்சுக்கிறாங்க, நான் தான் ராஜா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ராஜா இன்னொரு ராஜாவை கொல்றதுக்கு ஒரு ராஜாவோட படை. ஆனால் அந்த நாட்டுக்குள்ளார தான் நடக்குது, ரோம ராஜ்யத்துக்குள்ளார தான் இது நடக்குது. அந்த ராஜாக்களோட பெயர்களை பாருங்க. Pertinax, Didius Julianus, Septimus Severus. கடைசியில் இதில் ஜெயிக்கிறவர் யாருன்னா செப்டிமஸ் செவரஸ் தான் ஜெயிக்கிறாரு. ஒரு நாட்டுக்குள்ளார எல்லாரும் அடிச்சுக்கிட்டா என்ன ஆகும்? பயங்கர அமளியும் பெரிய சண்டையும் பெரிய சங்காரமும் ரத்தம் சிந்துதல் ரொம்ப சர்வசாதாரணமாக நடக்கும். ஸோ இந்த வருஷம்தான் அந்த சிவில் வார் ஸ்டார்ட் ஆனதுக்கான, உள்நாட்டு போர் ஸ்டார்ட் ஆனதுக்கான அந்த வருஷம். இந்த மாதிரி ராஜாக்கள்லாம் இருந்தாங்களான்னு சொல்லி பார்த்தீங்கன்னா நீங்கள் இவங்களோட விக்கிபீடியா பேஜஸில் போய் செக் பண்ணி பார்க்கலாம். செப்டிமஸ் செவரஸ் இந்த மாதிரி இந்த ராஜா தான் கடைசியில் ஜெயிச்சார். காமடஸ் இவர் இந்த வருஷத்தில் இறந்து போயிடுறாரு. நூற்றி தொண்ணூற்றி ரெண்டில் காமடஸ் இறந்து போயிடுறாரு. அதுக்கப்புறம் இந்த ராஜாக்கள் எல்லாரும் வந்துட்டு சண்டை போட ஆரம்பித்தாங்க. சண்டை போட்டது மட்டும் இல்லாமல் அவங்க உயிரோடு இருந்த காலத்தில் அவங்களோட அடித்த காயின்ஸ் எல்லாம் கூட நமக்கு ப்ரூஃபாக இருக்குது. இவங்க எல்லாம் தங்கள் தங்கள் பேரில் வந்துட்டு காயின்ஸ் அடித்து வச்சிருக்காங்க. அந்த காலத்தில் வந்துட்டு கோல்டன் காயின்ஸ் தான் அடிப்பாங்க. அதுக்கப்புறம் கோல்டோட வேல்யூ, அந்த மதிப்பு வந்துட்டு பர்சன்டேஜ் அவங்க கோல்டு அந்த காயினில் சேர்க்கறது குறைஞ்சிக்கிட்டே இருந்துச்சு. வெள்ளி காயின்ஸ் அடிக்க ஆரம்பித்தாங்க. அப்புறம் செம்பு, செப்பு காசு அதெல்லாம் அடிச்சுட்டு கடைசியில் இன்றைக்கி வேறு மாதிரி கொண்டு வந்துட்டாங்க. ஸோ இதுதான் இரண்டாம் முத்திரையோட நிறைவேறுதல். இதை நம்ம திரும்ப ஒரு தடவை வந்துட்டு ரிவ்யூ பண்ணி பார்க்கலாம். சிகப்பு குதிரை என்றால் என்ன அர்த்தம்? அது ரத்தம் சிந்துதலை குறிக்கிறது. ஒரு ஒரு பட்டயம் ஒருவருக்கு விரோதமாய் அப்படின்னு சொன்னால் உள்நாட்டு போர், சிவில் வார குறிக்கிறது. இரண்டாம் முத்திரையோட நிறைவேறுதல் ரோமானிய ராஜ்யத்தில், அதாவது பேகன் ரோம். இது சாதாரண ரோம் இல்லை, இது பேகன் ரோம், பாகால வழிபட்ட அந்த பேகன் ரோம பேரரசுல வந்துட்டு உள்நாட்டு போர்கள் நடக்கிறது, அங்கே ரத்தம் சிந்துது. இது கிபி நூற்றி எண்பதுலேருந்து இரநூத்தி முப்பத்தி ஐந்து வரைக்கும் நடந்த இந்த வசனத்துக்கான நிறைவேறுதல். இதோட நமக்கு ரெண்டு முத்திரைகள் உடைக்கப்பட்டதும் அதோட வசன ஆதாரத்தோட நம்ம பார்த்தோம். நமக்கு வரலாறுல எந்த வருஷத்துல இது நிறைவேறுச்சுன்றதை பார்த்தோம். ஸ்லோவாக வருஷங்கள் ஏறிக்கிட்டே வரும். நம்ம கடைசியாக வந்துட்டு ஏழாவது கலசத்துக்கு வரும்பொழுது ரெண்டாயிரத்தி பத்தொம்போதில் வந்து நிற்போம்.